மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் பைக் ரேஸில் ஈடுபட்ட 3 பேர் கைது செய்து இருசக்கர வாகனங்கள், செல்போன், ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்டவைகள் பறிமுதல் செய்து 3 பேரையும் சிறையில் அடைப்பு. திருவள்ளூர் மாவட்டம் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் இளைஞர்கள் பைக் ரேஸில் ஈடுபடுவதாக ஆவடி காவல் ஆணையர் அவர்களுக்கு கிடைத்த தகவலின் பேரில் பைக் ரேஸ் நடைபெறாமல் கண்காணிக்க போக்குவரத்து புலனாய்வு பிரிவினர் குழு அமைத்து அதன் அடிப்படையில் அருமந்தை சோழவரம் வெளிவட்ட சாலைகளில் இளைஞர்களுக்கு பைக் ரேஸில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவலர்கள் பைக் ரேஸில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து நாரவாரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் பாபு, புழல் இலங்கை அகதிகள் முகாமை சேர்ந்த லெனின் ஜான்சன், வயுதிகைமேடு பகுதியைச் சேர்ந்த தினேஷ் ஆகிய 3 பேரை கைது செய்து ரேஸுக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஓட்டுநர் உரிமம், வீடியோ எடுக்க பயன்படுத்திய கைபேசிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.